Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக மட்டும் இல்லாமல் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு Variety rice தாங்க செய்ய போகிறோம். Lunch box கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கையளவுக்கு புதினா, அரை கையளவுக்கு மல்லி இலை, 5-6 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது சாதம் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதில் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா முருங்கைக்கீரை பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த கீரையோட பச்சை வாசனை முழுமையாக போகணும், அந்தளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது அப்படியே வைங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு குக்கரை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதில் கீரையை குழந்தைங்க ஒதுக்கி வைக்க முடியாது, அப்படியே சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக மட்டும் இல்லைங்க, நல்லா கலர்ஃபுல்லாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் keerai sadam செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.